குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். Ram and Sita newly married couple. First day morning Sita coffee போட்டோன்னு ராம் கிட்ட சொன்னா, இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பிக் கிளாஸ் விண்டோஸ். ஏதாவது ஒரு விண்டோ பக்கத்தில் போய் நம்ம உட்காந்துக்கலாம், வேடிக்கை பார்த்துட்டே காஃபி சாப்பிடலான்னு. ரெண்டு பேரும் ஒரு விண்டோ பக்கத்தில் போய் உட்கார்ந்தா. சீதா அவளோட நேபர் ஒரு ஆண்டி துணி காய போடுறத பார்த்தா. சீதா உடனே ராம் கிட்ட சொன்னா, அங்க பாருங்களேன் அந்த ஆண்டி எவ்வளோ டர்ட்டி க்ளோத்ஸை காய போடுறான்னு, ஒரு வாஷிங் மிஷின் கூட இருக்காதா அவாத்துல அப்படின்னு. ராம் உடனே சொன்னா, அதெல்லாம் நான் நோட்டீஸ் பண்ணினது கிடையாது. ஆண்டி அண்ட் அங்கிள் அவ்வளோ நல்ல மாதிரி, நம்மளோட கல்யாணத்தும் போது அவ ஊர்ல இல்லை, அதனால தான் நம்ம கல்யாணத்துக்கு அவ வரலன்னு. நெக்ஸ்ட் டே மார்னிங் அதே இடத்துல போய் உட்காந்து காஃபி குடிச்சிருந்தா. சீதா அந்த ஆண்டி துணி காய போடுறத பார்த்தா. அவ உடனே சொன்னா, ஷப்பா இன்னிக்கும் அவ்வளோ டர்ட்டியாக இருக்கு க்ளோத்ஸ், என் கையெல்லாம் நம நமங்கிறது. ஒரு ஷர்ட்டை நல்ல க்ளீனாக வாஷ் பண்ணி அந்த ஆண்டி கிட்ட போய் இப்படி தான் நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு. க்ளோத்ஸ் வாஷ் பண்ணுறதே இந்த லட்சணத்தில் இருந்தாக்க எப்படி தான் சமைப்பாளோன்னு. ராம் உடனே சொன்னா, அந்த ஆண்டி எக்ஸலண்ட் குக், என்னோட ரொம்ப நிறையா ஃபேவரட் டிஷ்ஷஸ் அந்த ஆண்டியை சமைச்சு கொடுக்க சொல்லியிருக்கேன், அவ்வளோ டேஸ்டியாக எனக்கு சமைச்சு கொடுத்துருக்கான்னு. தேர்ட் டே மார்னிங் அதே மாதிரி காஃபி எடுத்துன்னு போய் அந்த விண்டோ பக்கத்தில் உட்காந்தா. அப்போது சீதா அந்த ஆண்டி துணி காய போடுறத பார்த்தோன்னே அவளோட கண்ணே வெளில வந்துடுது. அவ வந்து சொன்னா, என்ன ஆச்சரியம், அவ்வளோ க்ளீனாக இருக்கே க்ளோத்ஸ், என்ன நடந்ததோ தெரியல, எந்த காட்டுல மழை பெய்ய போறதோன்னு. ராம் உடனே சொன்னா, இன்னைக்கு மார்னிங் நான் ரொம்ப சீக்கிரமா எழுந்துட்டேன், விண்டோஸ் எல்லாம் நல்லா தொடச்சேன்னு. அதை கேட்டோன்னே சீதாவோட மூஞ்சி ரொம்ப குட்டியா போயிடுத்து. ராம் உடனே கேட்டான், நம்ம வீட்டு ஜன்னல்ல இவ்வளோ அழுக்க வச்சுண்டு தப்பே பண்ணாத அந்த ஆண்டியை டெய்லி நீ எவ்வளோ நொட்டல் சொல்லியிருக்க, இது கரெக்டானு. Ninety nine point nine percent of us பண்ணுற ஒரு major mistake. When we point a finger at someone, அவ தப்பு பண்ணிட்டான்னு, we forget பாக்கி மூணு ஃபிங்கர்ஸ் நம்மள பாயிண்ட் பண்ணுறதுன்னு. நீங்கள் வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.